அந்த இடையூறுக்கு உண்டான கால நேரம் வராது, தங்கு தடை வராது. சரிதா?
சரி சாமி.
மனக்கலக்கம் இல்லாத அந்த இல்லறத்துக்கு உண்டான வாழ்க்கைகளை தொடங்குறதுக்கு உண்டான கால நேரம் கணிப்போ அமைஞ்சிருச்சு. எந்த ஒரு தீங்கு இல்லாத முன்ன இருந்தது போல இல்லாமல் கட்டி காப்பாற்றி போகிற இடம் வர இடம் பார்த்து போகணும், பார்த்து வரணும். நானும் ஒரு குடும்பஸ்தங்கிற இடத்துல அந்த இடத்துல நிலையா நின்று முன்ன நின்று நீ தான் நடத்தணும்.
சரி,
புரிஞ்சதா? புரிய நேரமாகுமா?
புரியுங்க சாமி.
புரியுது சாமி, புரியுது.
ஏதோ நடந்தோம் ஏதோ பண்ணோம், நான் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம், என் வேலை முடிஞ்சு போச்சு உன் வேலை முடியுது, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலை புரியுங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
இந்த பொண்ணுக்கு
புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
புரியுது, புரிஞ்சிருச்சு சாமி.
பொண்ணுக்கு உடம்பு சரியாத இருக்குதுங்க சாமி, என்ன பண்ணுறது?
அதுக்கு உண்டான கால நேரம் நான் கணிப்பு கொடுத்துக்கிறேன்டா குழந்தை. என்னோட கருமருந்தை எடுத்துக்க சொல்லு, தெளிவுபடுத்தி கொடுக்குறேன்.
சரி சரி.
சரி சாமி.
என்னோட கருமருந்தை எடுத்துக்க சொல்லு, தெளிவுபடுத்தி கொடுக்குறேன்.
ஆ.
இது தங்கு தடை இல்லாத இருந்தா
சரி சாமி.
ஆ.
என் நிலை இதில் இந்த இடத்துல நிலைநிறுத்தி நிற்க மாட்டீங்க.
ஆ ஆ.
சரிதா?
சரி
இந்த பிரச்சனை பிணியை நான் அதட்டி கொடுத்து தெளிவுபடுத்தி கொடுத்துருவேன். எண்ணி மூணு நாள் முப்பது பொழுதுக்குள்ளே தெளிவுபடுத்தி கொடுத்துருவேன்.
சரி.